அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாடு முழுக்க எல்லாருமே பரபரப்பா பேசிட்டு இருக்க விஷயம் ஜிஎஸ்டி வழக்கம் போல இந்த திட்டத்துக்கும் பலவிதமான விமர்சனங்கள் பலவிதமான எதிர்ப்புகள் பலவிதமான திட்டல்கள் என்னதான் ஆச்சு உங்களுக்கு என் தலைவன் எது கொண்டாந்தாலும் நீங்க திட்டங்க தலைவா என் தலைவன் என்ன கொண்டாந்தாலும் திட்டி திட்டி தீக்கிரிக்க ஏன் என் தலைவன் இந்தியாவை பணக்காரன் நடமாத்தின்னு ஆசைப்பட்டாப்ல அதனால இந்தியாவில இருக்க ஏழை எல்லாத்தையும் கொள்றாரு அது தப்பா அது தப்பான்னு கேக்குறேன் இதுக்கு போய் அவர் திட்டிருக்கீங்க எந்த தலைவராவது இந்தியாவை பல புது இந்தியாவை பெத்து போட்டிருக்காரா என் தலைவன் பண்ணிருக்கான் தூய்மீண்டியான்னு சொல்லிட்டு தெருவுக்கு போனாப்புல விளக்க விளக்கம் தூக்கின்னு அப்ப சுத்தம் பண்ணாப்புல ஒரு புது இந்தியாவை பெத்தாடு அதுக்கப்புறம் அதோட தங்கச்சி பாப்பா டிமானேஷன் அப்போ வந்துட்டு ஒரு புது இந்தியாவை பெற்று போட்டாப்புல இப்ப ஜிஎஸ்டி அப்படின்ற அதோட தம்பி பாப்பாவை பெற்று போட்டிருக்காப்ல அவ்வளவு பிரசவ வழியில அவ்வளவு கஷ்டப்பட்டு புது இந்தியாவை அடிக்கடி பெத்து போட்டுக்கிட்டே இருக்காரு யாருமே பண்ணாதான் என் தலைவன் சாதிக்கிறான் அவர் எதுங்க நீங்க திட்டுறீங்க என் தலைவன் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் கார்பரேட் காரங்களுக்கெல்லாம் அன்பானவன் நீ எவ்வளவுதான் திட்டினாலும் என் தலைவன் வெளிநாட்டுக்கு டூர் போறதுன்னு நிறுத்துறானா அதுல அசராதவன் யாருக்கும் அடங்காதவன் இப்போ நீங்கள் இந்த ஜிஎஸ்டி திட்டத்தை கூட பாருங்களேன் என் தலைவன் இந்திய நாட்டுக்கு இது எதுலாம் முக்கியம் இது எதுலாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக புரிஞ்சு வச்சு கரெக்டாக ஜிஎஸ்டி வரி போட்டிருக்காப்புல காண்டம் இது வந்துட்டு நம்ம தினமும் மூணு வேலை வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறோம் அதனால அதுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் வரி இட்லி தோசைலாம் என்னங்க வருஷத்துல எப்பயாவது ஒரு நாள் யூஸ் பண்றோம் அதனால அதுக்கு பதினெட்டு சதவீதம் வரி பீஸா பர்கர் இதெல்லாம் வந்துட்டு எவ்வளோ முக்கியமான பொருள் அது வந்துட்டு அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு அதை வந்துட்டு பல லட்சக்கணக்கான குடிசை தொழிலாளர்கள் இருக்காங்க அது வந்துட்டு பாம்பர மக்கள் இருந்து பணக்கார வரைக்கும் ரொம்ப குறைந்த விலையில் வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்றதுனால அதுக்கு வந்துட்டு மே குறைந்த வரி ஐந்து சதவீத வரி கடலை மிட்டாய் அதெல்லாம் யாருங்க சாப்பிட்றது பணக்காரன் கோடிஸ்வரன் கார்பேட்காரன் அவன் சாப்பிட்றான் அதனால அதுக்கு பதினெட்டு சதவீத வரி பெண்களோட மாத விடாய் மாதவிடாயிலிருந்து எப்படி காசு சம்பாரிச்சு இந்தியாவை பணக்காரனா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சானிட்டரி நாப்கினுக்கு பதினெட்டு சதவீதம் வரி வச்சிருக்கா அப்படி வரி வைச்சு இந்தியாவை புதிய இந்தியாவா மாத்திருக்காரு கை திட்டம் இது வந்து இவ்வளவு பெரிய சாதனை இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஜிஎஸ்டி வந்துட்டு மக்களுக்காக பல நன்மைகள் செஞ்சிருக்காரு அவர் போய் இருக்கீங்க என் தலைவன் குஜராத்ல முதல்வா இருந்தப்ப ஜிஎஸ்டி எதிர்த்தாப்ல என் தான் ஜிஎஸ்டி அமல்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு இப்ப என் தலைவன் போனம் தான் நீங்க யாராவது சொல்றதை கேக்குறாரா பணத்துக்கு தான் காது கேட்காது ஆனால் என் தலைவன் பணம் தான் உங்களுக்கு எல்லாம் அது புரிய மாட்டேங்குது எதுக்கு என் தலைவனை திட்டுறீங்க பாத்தீங்கன்னா விவசாயிங்கலாம் யாருங்க இந்த நாட்டோட துரோகிங்க அவங்க என்ன பண்றாங்க எல்லாத்துக்கும் சோறு போடுறாங்க எப்படி அவன் சோறு போடலாம் அதனாலதான் அவங்க நிர்வாணமாக்குனாரு என் தலைவன் அவரை விட என்ன தற்கொலை எல்லாம் பண்ண வச்சாரு இந்த விஜய் மல்லையா அதானி அம்பானி இவங்கெல்லாம் யாருங்க ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறீங்க அவங்களாம் தற்கொலை பண்ணிக்கூடாது அப்படின்றதுக்காக பல கோடி ரூபாய் பல ஆயிரம் கோடி ரூபாய் கட்டனை தள்ளுபடி பண்றாப்ல என் தலைவனுறது தப்பு நீங்க சொல்லுவீங்களா எது அவர் திட்டுறீங்க தயவு செஞ்சு என் தலைவனை திட்டாதீங்க மாடு மாடுன்றது தெய்வம் மாட்டுக்கோமின்றது பல அதீத சக்திகளை உடையுது நீங்க பாத்தீங்கன்னா சென்னை கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்குல்ல அதுல இருக்க எல்லா மெடிசனும் வெளியே எல்லாம் எடுத்துட்டு போய் கொட்டிட்டாங்க இந்த மாட்டுக்கோமியை மட்டும் வச்சிருக்காங்க வர்ற கேன்சர் பேஷண்ட்டுக்குலாம் அந்த மாட்டு கோமியத்துல ஒரு துளி எடுத்து வாயில் ஊத்துறாங்க அப்படியே கேன்சர் உடனே குணமாயிருது அந்த அளவுக்கு மாட்டு கோமியம் வந்து சக்தி வாய்ந்தது இதுதான் நாங்கள் வந்துட்டு பரவாயில்ல எங்களுடைய கொள்கைகளை பரப்பிட்டு இருக்கோம் உடனே தப்புன்றீங்க தலைவனை திட்டுறீங்க கொள்கைகளை திட்டுறீங்க இன்னிக்கிங்களா ஏன் முட்டாளுங்க நீங்களா இதெல்லாம் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது பாத்தீங்கன்னா மாடு வந்து தெய்வம் இந்தியாவில மட்டும் சரிங்களா இந்தியாவில வந்து மாட்டு சாப்பிட்டீங்கன்னா சாமி வந்து கண்ணை குத்தும் ஆனா நாங்களே வந்துட்டு வெளிநாட்டுக்கு வந்துட்டு ஏற்றுமதி பண்ணுவோம் அப்ப வந்து சாமி கண்ணை குத்தாது அது வந்து நிறைய பணம் பார்ப்போம் அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுடைய கொள்கைகளை பரப்புவதற்காக நிறைய கோப்பா சைக்கிள் அவங்களை பைத்தியம் பைத்தியம்னு சொல்ல முடியாது அவங்க கொண்ட கொள்கைல வந்து பைத்தியமா இருக்காங்க தமிழ்நாட்டுல நிறைய பேர் இருக்காங்க யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா முஸ்லீம் வெட்டியில் சாப்பிடுகிறவன் உண்மையான இந்துக்களே கிடையாது அப்படின்னு சொல்ற ஒரு பைத்தியம் அப்புறமேட்டு வந்து ஹிந்தி படிச்சீங்கன்னா கல்லீரல் நல்லா இருக்கும் கிட்னி நல்லா இருக்கும் நல்லா ஆயி போவோம் இப்படின்னு சொல்ற ஒரு சில பைத்தியங்கள் அப்புறமேட்டு வந்துட்டு தமிழகத்தில் அப்படின்னு முழுசா சந்திரமுகியா மாறி இருக்க நம்ம அக்கா இந்த மாதிரி வந்துட்டு தாங்கள் கொண்ட கொள்கைகளில் முழு பைத்தியமாக மாறி இருக்கிறவர்களை நாங்கள் தமிழ்நாட்டில் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் உருவாக்கி இருக்கோம் முன்னாள் குடியரசுத் தலைவர் அவர் யார் நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர் என்ன சாதனை பண்ணாருன்னு கேக்குறேன் அப்படி என்னதாங்க சாதனை பண்ணாரு சும்மா ரெண்டு ராக்கெட்டை வானத்துல விட்டாப்ல அப்புறம் கொஞ்ச நாள் வந்துட்டு குடியரசு தலைவராக உட்காந்தாப்புல இதெல்லாம் சாதனையா நானும் தான் கேட்கறேன் இதெல்லாம் சாதனையானு கேட்கறேன் அதனால தான் என் தலைவன் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சாரு ரெண்டு வருஷமா அவருக்கு வந்து நினைவு மட்டுமே கட்டல இன்னும் அப்படியே இருக்கு நிலுவையிலே இருக்கு ஆனால் என் தலைவன் எவ்வளோ பெரிய சாதனை பண்ணிருக்காப்ல அதனால தான் அவர் இருந்த டீக்கடையை சுற்றுலா தலமா மாற்ற போறாங்க இந்த சுற்றுலா நூறு கோடி செலவு பண்ண போறாங்க அப்படின்னா என் தலைவன் எவ்வளவு பெரிய தியாகி நான் கண்ணன் அப்புறமேட்டு வந்து சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு நிகரான ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெருமையா சொல்லிக்குவேன் என் தலைவனை அப்புறம் தமிழ்நாட்டுல நம்ம ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்ப இந்த உதவிமீன் திட்டம் நீட் எக்ஸாமு இந்த கூடங்கலம் அணுமீன் உலை இதுக்கெல்லாமே வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சு அதெல்லாம் வந்து கையெழுத்திடல ஆனா அவங்க இறந்து போன பின்னாடி இப்ப தமிழ்நாட்டுல ரெண்டு சொம்புங்க இருந்துச்சேன் சொம்புங்க சொம்புங்கன்னா பொம்மைங்க தலையாட்டி பொம்மைங்க அதுங்களை வச்சு இந்த உதவிமீன் திட்டம் நீட் எக்ஸாம் கூடங்குளம் மனு மீன் உலை அப்படி இந்த கதிராமங்கலம் ஹைட்ரோ கார்பன் ப்ராஜெக்ட் இது எல்லாத்திலையும் கையெழுத்து போட ஸ்டாஃப்ல என் தலைவன் அவ்வளவு பெரிய ஆளு இதெல்லாம் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது இன்னமும் வந்து என் தலைவனை தயவு செஞ்சு திட்டாதீங்க நம்ம நாட்டு மக்களுக்காக உயிரை கொடுத்து ஒடித்துக் கொண்டிருக்கார் என் தலைவன் சரிங்களா தயவு செஞ்சு மட்டும் என் தலைமுனை அப்புறம் பாருங்க நீங்க அவ்வளவுதான் எதிர்காலம் வரும் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழித்தேன்